கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதாகும் பெஞ்சமின் என்பவர் வெளிநாட்டில் கட்டட தொழிலாளியாக வேலை பார்த்து வந்திருக்காரு. இவரது மனைவி சுனிதாவுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து வயதாகிறது. இவர்களுக்கு திருமணமாகி பத்தொன்பது வருடங்களும் ஆகிறது. மனைவிக்காக வெளிநாட்டில் இருந்து சம்பாதித்த பணத்தில் ஆசை ஆசையாக வீடும் கட்டியிருக்காரு. ஆனால் மனைவி இவரை பிரிந்து கள்ள காதலனுடன் ஓடியும் போயிருக்காங்க. இதனால் அவர் வீடியோ எடுத்து வெளியிட்டு விட்டு எடுத்த முடிவு பலரை கண்கலங்க வச்சிருக்கு. கள்ளக்காதல் என்பது சமூகத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாகி வருகிறது. தன்னை தாண்டி வேறொருவருடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்த மனைவி, திருமணத்தை மீறிய உறவில் மனைவி இருப்பதை தாங்கிக் கொள்ள முடியாத கணவன்கள் தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள். இதே போல் பார்த்தீங்கன்னா கணவனின் தவறான உறவால் பாதிக்கப்பட்ட பெண்ணும் அந்த சமயத்தில் தவறான முடிவுகளை எடுப்பது அதிகமாகவே உள்ளது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா திருமணத்தை மீறிய உறவை ஏற்று வீட்டை விட்டு ஓடி போகும் சம்பவங்களும் நடக்கிறது. அப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நடந்த சம்பவத்தால் கொத்தனார் என்ன செய்தார்ன்றது வாங்க விரிவாக பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி அருகே உள்ள கொன்னக்குழுவிலை இந்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதாகும் பெஞ்சமின் இவர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் கட்டிட தொழிலாளியாக வேலை பார்த்து வந்திருக்காரு. இவருடைய மனைவி சுனிதா இவர்களுக்கு கடந்த பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணமும் நடந்திருக்கு. இந்த தம்பதிக்கு குழந்தைகள் எதுவும் இல்லை. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மனைவியின் விருப்பத்தின் பேரில் கொன்னக்குழுவிலையில் இந்த குடும்ப வீட்டை விற்றுவிட்டு தெற்கு மனைக்காவிலையில் புதிதாக வீடும் கட்டியிருக்காரு. இந்த நிலையில சுனிதாவின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்குது. இது குறித்து வெளிநாட்டில் இருந்த பெஞ்சமின் தட்டி கேட்டிருக்காரு. அவருக்கும் அவரது மனைவி சுனிதாவுக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டிருக்குது. இதனால தொடர்ந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி சுனிதா திடீர்னு வீட்டிலிருந்து போயிருக்காரு. இதனால அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் பல்வேறு இடங்களிலும் தேடி இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. இதனை அறிந்த பெஞ்சமின் ஆடி போயிருக்கார். கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் சொந்த ஊருக்கு வந்த பெஞ்சமின் மனைவி சுனிதா மாயமானது குறித்து ரணியல் போலீசிலும் புகார் அளிச்சிருக்காரு. அந்த புகாரின் பேரில் போலீசாரும் விசாரணை நடத்தி வருகிறாங்க. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா நேற்று முன்தினம் மாலையில் தெற்கு மனைக்காவிலையில் உள்ள வீட்டில் பெஞ்சமின் விஷம் குடித்து உயிருக்கு போராடி இருக்காரு. இதை அறிந்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு சென்றிருக்காங்க. அங்கு அந்த நபருக்கு தீவிர சிகிச்சை அளித்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. இதற்கிடையே உயிரிழப்புக்கு முன்பு பெஞ்சமின் தனது ஃபேஸ்புக்கில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அவர் கூறுகையில், எஸ்பி ஐயா, பத்தொன்பது வருடங்களாக என் மனைவியை நான் ராணி மாதிரி வச்சிருந்தேன். ஆனால் அவள் கள்ளக்காதலுடன் போய்விட்டாள். கள்ளக்காதலனை விட்டு விடாதீங்க. எனது மனைவி உறவினர் வக்கீல் ஒருவரும் என்னை மிரட்டியிருக்காரு. என் சாவுக்கு காரணமான இவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அதை நான் மேலிருந்து நிச்சயம் பார்ப்பேன். என்னை கொஞ்சம் கொஞ்சமாக மனைவியின் கள்ளக்காதலன் கொன்று விட்டான். எஸ்பி ஐயா, அவனை விட்டு விடாதீங்க. வியாகுல மாதா அன்னையாகிய உங்களையும் கருதுகிறேன். நடவடிக்கை எடுங்கள். இவ்வாறு கதறி அழுதபடி வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவையும் போலீசார் கைப்பற்றியிருக்காங்க. இது தொடர்பாக தீவிர விசாரணையும் நடத்தி வருகிறாங்க. மனைவி கள்ள காதலனுடன் சென்றதால் தான் வீடியோ வெளியிட்டு பெஞ்சமின் உயிரை விட்டதும் தெரிய வந்திருக்கு. அவரது மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெஞ்சமின் உறவினர்கள் கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.